Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் வெறும் பத்தே நிமிஷத்துலேயே நல்லா சூப்பரான சுவையான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சுவையான தக்காளி சாதம் செய்கிறதுக்கு
நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. இரநூறு கிராம் அரிசிக்கு வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. தக்காளி இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட் ரொம்பவே சிம்பிளாக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக வறுபடட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்ததும் இதில் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது ரெண்டு பெரிய வெங்காயம் இருக்கும். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நம்ம கரம் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தக்காளி அரைக்கும் போதே அரைச்சிட்டோம் அப்படின்றனால இப்போ எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் இரநூறு கிராம் அளவுக்கு அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. உதிரி உதிரியாக சாதத்தை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இது கூட இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கூடவே ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க வதங்க நல்லா கலர் வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா திக்காக நம்மளுக்கு தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை போட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் காலையில் செஞ்சு நீங்கள் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க திரும்பி நாளைக்கும் இதே வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தை இதில் போட்டு கிளறதுக்கு முன்னாடி நல்லாவே கொஞ்சம் சூடாக ஆற விட்டு நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க.
சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இதை இப்படி நல்லா அழுத்தி விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இப்படியே வச்சுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால சாதத்தில் இதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாவே இறங்கிரும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே வச்சுட்டேன். நல்லா சூப்பராக வாசனையாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாகவும் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. நல்ல சுவையான தக்காளி சாதம் வெறும் பத்தே நிமிஷத்தில் இப்படி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.